வருகின்ற 24ஆம் தேதி பாஜக ஆட்சி முடிவுக்கு வரும். உடுமலையில் காங்கிரஸ் கமிட்டி மாநில செய்தி தொடர்பாளர் பேட்டி. tiruppur மாவட்டம் உடுமலையில் ராகுல்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் முதியோர் இல்லத்தில் ஆதரவற்றோருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செய்தி ஊடகம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை மாநில செய்தி தொடர்பாளரும் மண்டல பொறுப்பாளருமான இப்ராஹிம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் இப்ராஹிம் பேசும்போது,
இன்று ராகுல் காந்தியுடைய பிறந்த நாளை ஒற்றி உடுமலைப்பேட்டை தொகுதியில் இன்றைக்கு நேரடியாக சிறப்பு அன்னதானம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ராகுல் காந்தி என்றும் ஒரு மாமனிதர் இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை மீட்டெடுக்கும் வகையில் இன்றைக்கு பாசிச பாஜக என்னும் ஒரு அரசை இன்றைக்கு அகற்றுகிற அளவுக்கு இன்றைக்கு பெரும்பான்மை இல்லாத ஒரு கட்சியாக ஆக்கியிருக்கிறார் என்றால் அந்த ஒற்றை தலைமை ராகுல் காந்திக்கு அந்த பொறுப்பு சாரும் என்ற நிலையில இன்றைக்கு மக்கள் எல்லாம் அவரை மாபெரும் தலைவராக ஒப்புக்கொண்டு இன்றைக்கு பாஜகவை தனிப்பெரும் கட்சியாக இன்றைக்கு ஆட்சி செய்ய விடாமல் இன்றைக்கு இரண்டு நாயுடுகளை வைத்து இன்றைக்கு கட்சி நடத்தக்கூடிய நிலைமை இன்றைக்கு பாஜகவிற்கு வந்திருக்கிறது. இதை தாண்டி சந்திரபாபு நாயுடு அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைமைக்கும் நிதிஷ்குமார் அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைமைக்கும் தான் இன்றைக்கு பாஜக கட்சி கட்டுப்பட்டு இருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ராகுல் காந்தி அவர்கள் தான். இந்த ஆட்சி என்பது இன்றும் 5 நாட்கள்ல கண்டிப்பாக முடிவுக்கு வரும். இது அதிகபட்சம் இந்த ஆட்சியை 1.5 மாசம் 2 மாசம்லாம் கிடையாது, இன்னும் 5 நாள் தான், மொத்தம் 5 நாள் தான் இருக்குது இந்த ஆட்சி முடிவுக்கு வர்றது. 24ஆம் தேதி கண்டிப்பாக சபாநாயகருடைய தேர்தல் வரப்போகிறது. அன்றைக்கு எங்களுடைய ராகுல் காந்தி இளம் தலைவர் சொன்னது போல என்டிஏ கட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியே எங்களிடம் ஆதரவு நிலையில இருக்கு. அவங்களுக்கு மட்டும் ஸ்லீப்பர் செல் இல்லை, எங்கள்கிட்ட ஸ்லீப்பர் செல்லாம் என்டிஏ கூட்டணியில வச்சிருக்கிறோம். அந்த ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அன்றைக்கு பாருங்க தேர்தல் அன்னைக்கு தெள்ள தெளிவாக வெளியே வருவாங்க. அன்னைக்கு தெரிய வரும் யாரு பெரும்பான்மையான இடத்த பிடிக்க போறாங்க அப்படின்றதுல. அதை தாண்டி வரக்கூடிய இந்த முறை போன முறை அரசியலமைப்பு சட்டத்தை அகற்றி விடுவோம் என்று சொன்ன ஒரு மாபெரும் சர்வாதிகாரியாக திகழ்ந்து வந்த இந்திய நாட்டு பிரதமர் அவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும் வகையில் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே அவங்களுக்கு பின்வாங்குற அளவுக்கு மக்கள் எல்லாம் வாக்களித்திருக்கிறாங்க. இன்னும் சொன்ன போனா அயோத்தியுடைய முழுசா உங்களுக்கு டெபாசிட்லாம் காலியா இருக்கு. அப்ப மக்கள் மனிதநேயத்தை விரும்புகிறார்கள். மதத்தை வைத்து அரசியல் செய்தால் இது மாதிரி தான் நிலையான ஆட்சி கிடைக்காது என்பதை உத்தரப்பிரதேச மக்களும் சரி தமிழக மக்களும் சரி இன்றைக்கு தெள்ள தெளிவாக பாஜக அரசுக்கு ஒரு பாடம் புகட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி இரட்டை சகோதரர்களுக்கு கிடைத்த 40-40 வெற்றி என்பது தமிழக மக்களால் உறுதியளிக்கப்பட்ட வெற்றி. வரக்கூடிய காலகட்டங்களில் இதே நிலை சட்டமன்ற தேர்தலிலும் தொடங்கும் என்பதில் எந்த வகை மாற்று கருத்து இல்லை.
பேட்டியின் போது மாவட்ட கவுன்சிலர் ஜனார்தனன், நகர தலைவர் கோ ரவி, மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஜோஷ்வா, வட்டார தலைவர் வெங்கடேஷ், விவசாய அணி தலைவர் சிவக்கொழுந்து, உடுமலை நகராட்சி 4வது வார்டு காங்கிரஸ் கட்சி நகரமன்ற உறுப்பினர் கலைவாணி சதீஷ்குமார், மாவட்ட செயலாளர் எஸ் முருகன், காங்கிரஸ் நிர்வாகிகள் செந்தில், திருச்சி முத்து, மதன்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.